ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி வந்து பருப்பு உருண்டை குழம்பு. இது வந்து நம்ம உருண்டை உடையாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வந்து பருப்பு உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பருப்பு உரு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு வந்து நான் வந்து ஒரு கப் துவரம்பருப்பும் கால் கப் கடலைப்பருப்பும் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். அதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்திக்கலாம். மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணி சேர்க்காம அரைச்சி வடை வடைக்கு அரைக்கிற மாதிரியே அரைச்சி எடுத்துக்கலாம். கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ நம்ம பருப்பை அரைச்சி எடுத்துட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நொர நொரன்னு இருக்கும்னு. அப்படி இருந்தால் தான் நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொரு பாத்திரத்தில் நம்ம மாற்றியாச்சு. இது கூட வந்து நான் ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்திக்கலாம். அப்புறம் வந்து தேவையான உப்பு சேர்த்தி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் வச்சுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக மாவு வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம குழம்பு செய்யும்போது அது கூட சேர்த்துனோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படியே போடுறதுனா கூட நல்லாயிருக்கும். இப்போ இந்த உருண்டைகளை வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து பத்துலேருந்து பதினோரு நிமிஷம் நல்லா வேகணும்.
இப்போ மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம உருண்டைகள் வந்து ரெடி ஆகிருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து ஒரு பேனை சூடு பண்ணி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் வந்து அஞ்சு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வரைக்கும் ஒரு சின்ன வெங்காயம் வந்து எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். குழம்புக்கு வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லாயிருக்கும். இதுவும் நல்லா நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் சேர்த்திட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் வந்து நான் ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ஏன்னா வந்து புளிப்புக்கு வந்து நான் ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்து இருபது நிமிஷம் ஊற வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்திக்கலாம். அதுவே நல்லா புளிப்பு சுவை தரும். அதனால நம்ம ஒரு தக்காளி போதும். இப்போ புளியை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்தி எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டுறலாம். இதுக்கப்புறம் நம்ம மிச்சம் எடுத்து வச்சுருந்த மாவை இது கூட சேர்த்தி விட்டுக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு நம்ம வந்து இப்போ தேங்காய் ரெடி பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி அதுக்கு நான் ஒரு கப் தேங்காய் துருவுனது எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கலாம் அரைக்கிறதுக்கு. தண்ணி சேர்த்தி இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்த இந்த தேங்காயை நம்ம அந்த குழம்பு கூட சேர்த்திக்கலாம். தேங்காய் சேர்த்துனா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அந்த தேங்காயை இது கூட சேர்த்திக்கலாம். சேர்த்து இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வந்து கொதிக்க விடலாம், அந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற மாதிரி. ரெண்டு நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற இந்த பருப்பு உருண்டையை இதில் சேர்த்திக்கலாம். இதில் வந்து அடுப்பை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுக்கோங்க. நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் வேகட்டும். இப்போ நம்ம உருண்டை குழம்பு நல்லா கொதித்து வந்துருச்சு. இந்த மாதிரி வந்து நீங்கள் குழந்தைகளுக்கு லஞ்சுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை தூவி இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம அட்டகாசமான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி ஆயிருச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.